என்னப்பா நீ சொல்லுவா, நீ சொல்லுப்பா, நீ சொல்லு, நீ சொல்றா.
சொல்லு. நீ சொல்ல மாட்டி, நீ சொல்லு, நீ சொல்லுடா, நீ சொல்லு.
சரி நானே சொல்றேன். வணக்கம் மக்களே, நான் உங்க ராஜ்குமார். இந்த வீடியோஸ்ல நம்ம பார்க்க போறது இது ஒரு வகையான ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பார்த்துருப்போம், பர்பிள் பார்த்துருப்போம், பர்பிள்லேயே சின்னது பார்த்துருப்போம். எல்லோ வந்து நல்ல டேஸ்டே இருக்காது, புளிக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது வந்து எல்லோ கிடையாதுங்க, பார்க்க தான் எல்லோ மாதிரி இருக்கு. கலர் பாருங்களேன், இது ஒரு வகையான ஆரஞ்சு கலரு, ஒரு மேங்கோ கலர். இந்த பழத்தை பாருங்களேன், அப்படியே இந்த பழத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலர் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த பழங்கள் வந்து கேரளா எங்கள் ஏரியாக்குள்ளே ரொம்ப கம்மிங்க. கம்மின்னா நான் நிறைய இடத்துல பார்த்ததே இல்லை.
யார பண்ணின
ஆமாங்க, பார்த்ததே இல்லைங்க. இதை நான் வந்து வாங்கினது வந்து மூணாரில் வாங்கினேங்க.
பாத்துனே வாங்க மூணு வாங்கினே, அப்போ மூணு வாங்கினே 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 தேடி வாங்கினே தேடியில் வாங்க
நீங்கள் மூணார் சீசனில் போகிறீங்கன்னா அங்கே ரோட்டு கடையில் விற்பாங்க, வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட நான் ஒரு பழத்தை இருபது ரூபா கொடுத்து வாங்கினேன். எதனாலனா இதோட டேஸ்ட் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது தான். கொடைக்கானல் போனீங்க அப்படின்னா இந்த கலர்ல இருக்கு அப்படின்னா பழம் வாங்கலாம். ஏன்னா இது வந்து பியூரா இனிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட கொடியும் பார்த்தீங்கன்னா இந்த கொடி இருக்கு பார்த்தீங்களா, அது நல்ல டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்ம எப்படி ஃபேஷன் ஃப்ரூட்டோட கொடி இல்லாமல் ரவு ஒரு நீல வாக்கில் இலைய டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதோட காய்கள் வந்து பிஞ்சா இருக்கிறப்ப ஒரு ஊதா கலர், அதாவது நல்ல க்ரீனாக இருந்தால் எப்படி இருக்கும், நான் அதில் வீடியோஸில் காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் பழுக்கிறப்ப இந்த மாதிரி மஞ்சள் ஆரஞ்சு கலர்ல ஆகும். இப்போ இந்த பழத்தை நாங்கள் என்ன பண்ண போறோம்னா சாப்பிட்டு என்ன டேஸ்ட்ல இருக்கு அப்படின்றத நாங்கள் காட்ட போறோம். ஏன்பா ஓகே, வாங்க அறுக்கலாம்.
வானே வானே
எங்கப்பா ஸ்பூனுங்கப்பா?
பூனா பூனை
ம் ஸ்பூனுங்கப்பா,
பூனை
ஸ்பூனுங்கப்பா, தேடி எடுத்துப்பா, ஸ்பூன் எடுப்பா.
அமி நான் இல்ல. அடேட்டா அடேட்டா பூனை நீ
ஏ சதைய பாருங்களேன். நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பழத்தோட பொறுத்தவரை
என்ன போடு என்ன போடுவா?
எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான்ப்பா ஃபேஷன் ஃப்ரூட்டு. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஆரஞ்சு கலர்ல தான், மஞ்சள் ஆரஞ்சு கலர்ல தான் நான் சதையை சாப்பிட்டுருப்போம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க, வெள்ளை கலரா இருக்குதுங்க.
கீழே கொட்டி கீழே கொட்டி சாப்பிடும்பா.
இது எப்படின்னு பாருங்க. இப்ப நம்ம சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் சாய்க்கு கொடுப்போம். சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு?
ம்
எப்படி இனிக்குதா புளிக்குதா? சோ நானும் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். ம்
நல்லா தூப்பிட்டுங்க வான
ம் ஒரு அண்ணாச்சி ஃபிளேவர்ல நல்ல வித்தியாசமா இருக்குங்க.
என்ன என்ன இருக்கு
நம்ம பழத்துல பொறுத்தவரை எப்படி இருக்குன்னா அப்படியே தொட்டோம் அப்படின்னா நல்ல ஜூஸியா நிறைய ஜூஸ் வரும்.
பழம் தப்ப ஜூஸ் ஒன்று ஜூஸ் பா
இதுல ஜூஸே இல்லை பாருங்களேன், வெறும் ஜூஸே இல்லை, விதைகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இது ஒரு வித்தியாசமான ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. இங்க பாருங்க.
பாப்பு பாப்பு
ம் ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவர்ல
ஆமா, பாரு தோடணும் போ.
பைனாப்பிள் ஃப்ளேவர்ல எப்படி பாருங்க, என்னப்பா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுங்க.
ஆமா,
நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க.
தேத்தினே அது தாண்டுமா
பட் ஆனா எனக்கு வந்து இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பழம் தான் டேஸ்டா இருக்க மாதிரி தோணுது. இந்த பழம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணல, ஆனாலும் ஒரு வித்தியாசமான டேஸ்டா தான் இருக்கு.
எங்க வாங்க சாப்பிட்டு போலாமா?
ஆனா இது வந்து புளிப்பே இல்லைங்க, ஒரு துளி கூட, ஒரு துளி வந்து புளிப்பே ஃபீல் பண்ணவே முடியல, அவ்வளவு இனிப்பா இருக்கு.
போடுப்பா.
போதுமாப்பா. ஆனா என்னன்னா ஃபுல்லாவே அந்த ஃப்ளஷ், அதாவது நம்ம சதைன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. ம்
அப்பா அது படம் என்னப்பா?
இந்த ஃப்ரூட்டோட பழத்தோட டே டேஸ்ட் வந்து என்னால் கரெக்டாக விவரிக்க முடியல,
ஆ மாமினே பாடுனே கை பாடுனே
கரெக்டாக தெரில. நீங்கள் யாராவது கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க. கொடைக்கானல் போகிறீங்க, அதே நேரத்தில் வந்து மூணார் போகிறீங்க, மலைப்பாங்கான பிரதேசம் போகிறீங்க அப்படின்னா இந்த பழங்கள் இருந்தால் வாங்கி சாப்பிடுங்க.
பாடுனே கை போடுமா?
நான் வந்து நிறையா வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் மூணு ஃபேஷன் ஃப்ரூட் தான் பதிவு பண்ணியிருப்பேன். இது நாலாவது ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. அவ்வளவு வெள்ளை சதை உள்ள ஃபேஷன் ஃப்ரூட், கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பிடுமா? சாப்பிடுமா?
பாருங்க, குழந்தையே வந்து விரும்பி சாப்பிட்றாரு.
போடுப்பா போடு வாய் துளுத்து.
டேய் சாப்பிடவே இல்லை, என்ன வாயில நம்பிருச்சு, சாப்பிடு. நல்லா இருக்காப்பா? ம் கண்டிப்பா வரப்போற நாட்களில் வந்து விதைகள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ற முயற்சி பண்றேன். பட் இப்போ வந்து வேலை போல் காரணமாக அனுப்ப முடியாது, இந்த பழமும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், சாப் சாப்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வரப்போகிற நாட்களில் வித்தியாசமான பழங்கள் நிறையா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.